மக்களாட்சியோட மிகப்பெரிய ஆயுதம் நம்முடைய வாக்குச்சீட்டு. நாம் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் நம்மளை மட்டும் இல்லை, நம்முடைய வருங்கால தலைமுறையும் பாதிக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம். ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கு ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, பல காரணங்கள் இருக்குது. என்னென்ன காரணங்கள் வாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் தமிழ் தாயின் திருமகன் ராஜேஷ் லிங்கதுரை. ஒரு கட்சியோட கொள்கை, போட்டியிடுற வேட்பாளரோட தகுதி, இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதி சொன்னதை செஞ்சிருக்காரா, இப்படியெல்லாம் யோசித்து பார்த்து நியாயமாக வாக்கு செலுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பெரிய அளவுக்கு யோசிக்காமல் வாக்கு செலுத்துகிறவங்க தான் நிறைய பேர். இவங்களை 4 விதமாக பிரிக்கலாம். எங்கள் தாத்தா காங்கிரஸ்காரருங்க, அதனால் நான் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவேன். எங்கள் அப்பா ஒரு திராவிட சிந்தனையாளர், அதனால் நான் திராவிட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவேன். அது என்ன திராவிட சிந்தனை? பெரியாருக்கு கூட விளக்கம் தெரியாது. நான் ஒரு இந்துங்க, அதனால் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவேன். இப்படியெல்லாம் சொல்கிறது முதல் விதமான வாக்காளர்கள். போன தடவை அதிமுக ஆட்சி சரியில்லைங்க, அதனால் இந்த தடவை திமுகவுக்கு ஓட்டு போட்டேன். இந்த தடவை திமுக ஆட்சி சரியில்லைங்க, அதனால் அதிமுகவுக்கு ஓட்டு போட போகிறேன். இப்படியெல்லாம் சொல்கிறது ரெண்டாவது விதமான வாக்காளர்கள். இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, இந்த கட்சி தான் ஜெயிக்க போகுதுன்னு கருத்து கணிப்பில் சொல்லிட்டாங்க, அதனால் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட போகிறேன். இவங்க மூணாவது விதம். இதை விட கொடுமையாக இன்னொன்று இருக்குது. கை நீட்டி காசு வாங்கிட்டாங்க, அதனால் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் காசு வாங்கின கட்சிக்கே ஓட்டு போட போகிறேன். இவங்க நாலாவது விதம். இந்த 4 விதமான வாக்காளர்களும் கொஞ்சம் யோசிக்கணும். தங்களோட வருங்கால தலைமுறையை மனசில் வச்சு வாக்கு செலுத்தணும். இந்த தேர்தலில் நாம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சில காரணங்கள் சொல்கிறேன். அந்த காரணங்களை நீங்களும் யோசித்து பாருங்கள். தொழில் வளர்ச்சி திட்டங்கள். தொழில் வளர்ச்சி என்பது எப்போவுமே கூட்டு வளர்ச்சியாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்கள் பகுதியில் கரும்பு விளையுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கரும்பை விற்பனை செய்கிறதுக்கு ஒரு சந்தை இருக்கணும். அந்த கரும்பை எல்லாம் சேமித்து வைக்கிறதுக்கு சேமிப்பு கிடங்குகள் இருக்கணும். கரும்புலேருந்து சர்க்கரை, எத்தனால் இந்த மாதிரி வேதிப்பொருட்களை பிரித்து எடுக்கிறதுக்கு பெரிய பெரிய ஆலைகள் இருக்கணும். அந்த ஆலைகளுக்கு தேவையான இயந்திரங்கள் உருவாக்கும் தொழில்நுட்பம் இருக்கணும். அந்த இயந்திரங்களுக்கு தேவையான மின்சாரம், உதிரி பாகங்கள், மென்பொருள், தொழில்நுட்பம் அப்படி எல்லாமே பக்கத்திலே கிடைக்கிற மாதிரி ஒரு வழி இருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு மூல தொழிலுக்கும் அது சார்ந்த பல்லாயிரம் சார்பு தொழில்கள் இருக்கும். இதுதான் கூட்டு வளர்ச்சி. நாம் தமிழர் முன்வைப்பது இந்த மாதிரி ஒரு கூட்டு வளர்ச்சி தான்.
ஏதோ ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்காக கோடிக்கணக்கான பணத்தையும் இயற்கை வளத்தையும் செலவு செஞ்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை நாம் உற்பத்தி செஞ்சு கொடுக்கறது நம்முடைய வளர்ச்சி ஆகாது. பல வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழிற்சாலை கட்டி கார் உற்பத்தி பண்ணுறாங்க. உற்பத்தி செஞ்ச கார்களை எல்லாம் பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதே தொழிற்சாலையை அவங்க நாட்டிலே தயாரித்து ஏற்றுமதி பண்ணலாமே, ஏன் பண்ணலை? ஏன்னா ஒரு கார் உற்பத்தி பண்ணுறதுக்கு குறைஞ்சது 4 லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவை. அப்படின்னா பல்லாயிரம் கார்கள் தயாரிக்க எத்தனை கோடி லிட்டர் தண்ணி வேணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த கார் தொழிற்சாலை என்பது ஒரு சின்ன உதாரணம் மட்டும்தான். இதே மாதிரி அன்றாட உணவுலேருந்து ஆடம்பர பொருட்கள் வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான பொருட்களை நாம் வெளிநாடுகளுக்காக தயாரித்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு மறைமுகமாக நம்முடைய இயற்கை வளங்களை அழித்தொழிக்க மட்டுமே இந்த மாதிரி தொழிற்சாலைகள் உதவும். இந்த மாதிரி தொழிற்சாலைகளால் நமக்கு அழிவு வருமே தவிர ஒருபோதும் வளர்ச்சி வராது. தொழில்நுட்பத்தில் நம்மளை விட பல மடங்கு முன்னேறி இருக்கிற பல நாடுகள் ஏன் நம்ம நாட்டில் வந்து தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்தந்த பகுதி சார்ந்த தொழில்களை ஒட்டி வளர்கிற கூட்டு வளர்ச்சி தான் அந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சியாக இருக்கும். இந்த கூட்டு வளர்ச்சியை பற்றி பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பெண்களுக்கான சம உரிமை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 30க்கும் மேற்பட்ட பெண்கள் சங்க புலவர்களாக இருந்திருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, வெண்ணி குயத்தியார் என்ற சோழ நாட்டு பெண் புலவர் கரிகாற் சோழன் ஆட்சி காலத்தில் அவர்கிட்ட தோத்து போன பெருஞ்சேரலாதன் என்ற சேர மன்னரை பாராட்டி எழுதியிருக்காங்க. அதுவும் சோழ நாட்டில் இருந்துக்கிட்டே. அப்படின்னா மன்னராட்சி காலத்திலேயே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எவ்வளோ சுதந்திரம் இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் எப்போவுமே சம உரிமை இருந்திருக்கு. ஆனால் எப்போ இந்த ஆரிய திராவிட சித்தாந்தங்கள் உள்ளே வந்துச்சோ அப்போ தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சி போச்சு. இந்த திராவிட கட்சிகளோட பெண் உரிமை வெறும் பேச்சில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்தி காட்டினது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒட்டுமொத்த நாட்டுக்கே முன்னுதாரணமாக அனைத்து தேர்தல்லையுமே பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு அளித்த பெருமை சீமான் என்ற ஒற்றை தலைவனை மட்டுமே சேரும். பெண்ணுரிமை அது இதுன்னு பொங்குற திராவிட கட்சிகள் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்பாங்களா? சீமானான ஸ்டைலே சொல்லணும்னா வாய்ப்பில்லை ராஜா. தற்சார்பு பொருளாதாரம். காலையில் தூங்கி முழிச்சு பல் விளக்குறதுல இருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் நம்ம எவ்வளவோ பொருட்களை பயன்படுத்துகிறோம். அதில் எத்தனை பொருட்கள் வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கிற பொருட்கள்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நாம் வாங்குகிற அந்த பொருட்களோட லாபம் எல்லாமே வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு தான் போகும். அன்றாட தேவைகள்லேருந்து அதி முக்கியமான மருந்துகள் வரைக்கும் நம்ம நாடு பல வெளிநாடுகளை சார்ந்து தான் இருக்குது.
நாளைக்கு ஒரு போர் மாதிரி சூழல் வந்து அந்த வெளிநாடுகள் ஏற்றுமதியை நிறுத்திட்டா நம்முடைய நாட்டின் நிலை என்ன? தற்சார்பு பொருளாதாரத்தை பின்பற்றாத நாடு என்றைக்குமே பிற நாடுகளை சார்ந்து தான் வாழ வேண்டியிருக்கும். நம்மோட அன்றாட உணவில் கூட தற்சார்பு பொருளாதாரத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு இருக்கோம். விதைக்கு ஒருத்தங்கிட்ட கையேந்தி நிற்கணும், உரத்துக்கு வேற ஒருத்தங்கிட்ட கையேந்தி நிற்கணும், அந்த பொருள்களெல்லாம் சந்தைப்படுத்துறதுக்கு வேற ஒருத்தங்கிட்ட போய் நிற்கணும். அந்த சந்தையில் நாம் விளைவிச்ச பொருளுக்கு வேற ஒருத்தன் விலை நிர்ணயம் பண்ணுவான். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அந்த பயிர்களுக்கான விதையை விற்கிற வெளிநாட்டு நிறுவனம் நாளைக்கு விதையை தரமாட்டேன்னு சொன்னால் நம்ம நிலைமை என்ன? தற்சார்பு பொருளாதாரத்தை பின்பற்றலைன்னா நாளைய தலைமுறைக்கு எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு ஒரு நொடி சிந்திச்சு பாருங்கள். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான கொள்கைகளில் ஒன்று தற்சார்பு பொருளாதாரம். இதை பற்றி தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் தலைவராவது பேசியிருக்காங்களா? பொருளாதாரம்னு சொன்னாலே படித்த மா மேதைகளுக்கு மட்டுமே புரிகிற விவகாரம் அப்படின்ற நிலைமையை மாற்றி சாமானிய மக்களுக்கு கூட புரிகிற வகையில் தற்சார்பு பொருளாதாரம் என்ற கோட்பாட்டை முன்னிறுத்தியவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். சுற்றுப்புறச் சூழல் பற்றிய அக்கறை. கேரளாவில் கட்டிகிட்டு இருக்கிற விழிஞம் துறைமுகத்துக்கு அவங்க மாநிலத்திலிருந்து ஒரு கூழாங்கல் கூட எடுக்கிறதில்ல. ஆனால் அதுக்கு தேவையான ஒட்டுமொத்த பாறைகளும் கன்னியாகுமரியிலிருந்து தான் கொண்டு போகிறாங்க. கர்நாடகா, ஆந்திரா பக்கம் அணை கட்டுறதுக்கும் கட்டடங்கள் கட்டுறதுக்கும் தமிழ்நாட்டு ஆற்றிலிருந்து தான் மண் அள்ளிட்டு போகிறாங்க. அணுமின் நிலையங்கள் சுற்றுப்புற சூழலுக்கு எவ்வளோ கேடுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா மாநிலங்களும் விரட்டி விட்டதுக்கு அப்புறம் கடைசியாக தமிழ்நாட்டில் தான் அணுமின் நிலையங்களை திறக்கிறாங்க. அணுக்கரு கழிவுகளை புதைக்கக்கூட எந்த மாநிலங்களும் ஒத்துக்கலை. கடைசியாக அதுவும் தமிழ்நாட்டிலே தான் புதைக்கிறாங்க. இதுதான் சுற்றுப்புற சூழல் பற்றி திராவிட அரசாங்கத்தோட நிலைப்பாடு. தேர்தல்னு வந்துட்டா எதிர்கட்சிகளை எந்தவித அரசியல் நாகரிகமும் இல்லாமல் மாறி மாறி திட்டுறதை மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகள் செய்யும். ஆனால் அரசியல் மேடைகளில் சுற்றுப்புற சூழல் பற்றி பேசி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தின ஒற்றை ஆளுமை அண்ணான் சீமான் மட்டும்தான். காட்டில் வாழ்கிற விலங்குகளும் பறவைகளும் நமது சுற்றுப்புறத்தை எப்படி பாதுகாக்குதுன்னு எளிய மொழியில் மக்களுக்கு புரிய வைத்த பெருமை அண்ணன் சீமானையே சேரும். 2015வது ஆண்டிலிருந்து 2020ஆம் ஆண்டுக்குள்ள மட்டும் 16 லட்சம் ஏக்கர் காடுகள் இந்தியாவில் அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுக்கு தேவையான ஆக்சிஜன் தேவையை பூர்த்தி செய்ய 4 மரங்கள் வேணுமா அப்படின்னா இப்போ இருக்கிற மக்கள் தொகைக்கு காடுகள் எந்த அளவுக்கு விரிவாக்கப்படணும்னு யோசிச்சு பாருங்கள். 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு, இதுதான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளில் ஒன்று.
மலையும் மரங்களும் இன்றி நாம் இல்லை என்ற உண்மையை உரக்கச் சொன்னவர் அண்ணன் சீமான். சுற்றுப்புற சூழல்னு சொன்னாலே சீமான் அண்ணனோட முகம்தான் நினைவுக்கு வர்ற அளவுக்கு அதை பற்றி மேடைகளில் பேசியிருக்கிறார். மற்றவங்களை நாகரிகமே இல்லாமல் திட்டுற அரசியல்வாதி வேணுமா? நம்முடைய வருங்கால தலைமுறைகளை குறித்து சிந்திக்கிற அரசியல்வாதி வேணுமா? தமிழர்கள் தான் சிந்திக்கணும். ஈழ ஆதரவு. திபெத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்த அகதிகள் எல்லாம் ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்கிறாங்க. வங்காளதேசத்திலேருந்து இந்தியாவுக்கு வந்த அகதிகளுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் ஈழத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த மக்கள் வாழ்நாள் முழுசும் அகதிகளாக மட்டுமே இருக்கணுமா? ஈழத்து மக்கள் நாடு வீடு எல்லாமே இழந்து அனாதைகளாக நின்னப்போ தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ரத்தம் கொதிச்சிருக்கணும். ஈழத்து மக்களை அழித்த சிங்கள பேரினவாதத்தை ஒடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கணும். ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான்னு உலக நாடுகள் மத்தியில் நிரூபிச்சிருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆட்சி பண்ணியிருந்தால் ஈழத்தமிழர்களோட வேதனை அவங்களுக்கு கட்டாயம் புரிஞ்சிருக்கும். திராவிட ஆட்சி நீடிக்கிற வரைக்கும் ஈழத்தமிழர்கள் வாழ்வில் மாற்றமே வராது. நம்மோட தொப்புள் கொடி உறவுகளின் துயரம் போகணும்னா நம்ம மண்ணில் இருந்து திராவிட வேர்களை அறுத்து எறியணும். ஈழத்தில் நம்மளுடைய சொந்தங்கள் செத்து மடிந்ததை கண்டு கொதித்தெழுந்த மான தமிழர்களில் அண்ணன் சீமானும் ஒருவர். ஈழத்தமிழர் வாழ்வில் மறுமலர்ச்சி வர நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி மலர்வது காலத்தின் கட்டாயம். கல்வியில் முன்மொழியும் மாற்றங்கள். இன்னைக்கு எல்லாமே படிக்கிறாங்க, எல்லா ஊர்கள்லையுமே அரசு பள்ளிகள் இருக்குது. இதுக்கு மேலே கல்வியில் வேறு என்னங்க வேணும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அரசு பள்ளிகள் இருக்குது, ஆனால் அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறதான் பிரச்சனை. போதுமான ஆசிரியர்களே இல்லாமல் மூடுற நிலையில் எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்குது. இடிஞ்சு வெல்ற நிலைமையில் எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்குது. கழிப்பறைக்குள்ளே கால் வைக்க முடியாத அளவுக்கு எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்குது. இப்படி பல்வேறு குறைகளோடு தான் அரசு பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மழலையர் பள்ளி முதல் பட்டப்படிப்பு வரை தமிழே படிக்காமல் ஒரு மாணவனால் பட்டம் வாங்கிட முடியும். அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. திராவிட ஆட்சியில் தமிழுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறதான் ஆணித்தரமான உண்மை. நாம் தமிழர் கட்சியோட கல்விக் கொள்கைப்படி தமிழில் படித்தாதான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும். முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவங்களோட பிள்ளைங்கள்லாம் கட்டாயம் அரசு பள்ளிகளில் தான் படிக்கணும். இது நடந்துச்சுன்னா அரசு பள்ளிகளின் தரம் உயரும். எல்லாரும் தனியார் பள்ளிகளை நோக்கி ஓடுறது குறையும். தனியார் பள்ளிகள் தங்கள் விருப்பப்படி பள்ளி கட்டணத்தை நிர்ணயிக்க முடியாது. அரசாங்கமும் தனியார் பள்ளிகளும் சேர்ந்து ஒரு நிலையான கல்வி கட்டணம் நிர்ணயிக்கப்படும். தமிழ்நாட்டில் கல்வி செழிக்க நாம் தமிழர் கட்சியின் கல்விக் கொள்கை தான் உதவியாக இருக்கும். இதை நீங்களும் ஒரு நொடி சிந்திச்சு பாருங்கள். விவசாயத்திற்கான ஆதரவு.
நம்ம நாட்டில் உற்பத்தியான தரமான தேயிலை வெளிநாட்டுக்காரன் குடிக்கிறதுக்கு ஏற்றுமதி ஆயிரும். நாம் குடிக்கிறதுக்கு ப்ரீமியம் டஸ்ட் டீ, குடிக்கிறது குப்பை, இதெல்லாம் என்ன ப்ரீமியம்? இயற்கை உரம் போட்டு உற்பத்தி பண்ண உயர்தரமான அரிசி வெள்ளைக்காரன் சாப்பிட்றதுக்கு ஏற்றுமதி ஆயிரும். உடலுக்கு தீங்கு செய்கிற கெமிக்கல்லாம் போட்டு உற்பத்தி பண்ண அரிசி நாம் சாப்பிட்றதுக்கு. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம். நம்ம நாட்டில் விளைஞ்ச தரமான பொருட்கள் நமக்கே கிடைக்காதப்போ யாரோ வெளிநாட்டுக்கார ஒருத்தனுக்கு தரமான பொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? உள்நாட்டில் ஏதாவது உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடுனா தரம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி பண்ணி தற்காலிகமாக தட்டுப்பாடை சரி பண்ணிடுவாங்க. ஆனால் கொடுமை என்னென்னா, எப்போவுமே ஏதோ ஒரு உணவுப் பொருள் தட்டுப்பாட்டில் இருக்கும். அதோட விலை 10 மடங்கு அதிகமாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி விவசாய பொருட்களோட நிலை. இத்தனை அரசியலுக்கும் பின்னாடி விவசாயிகளோட வாழ்க்கை தரத்தில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதுதான் விவசாயத்தின் நிலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி விவசாயத்தை அரசு தொழிலாகவே அங்கீகரிக்குது. விவசாய பொருட்களோட அடிப்படை விலையை விவசாயிகளே நிர்ணயிச்சுக்க முடியும். விவசாயம் அரசாங்க தொழிலாக மாறும்போது விவசாயத்துக்கான அடிப்படை கட்டமைப்புகள் மேம்படும். விவசாயத்துக்கான தொழில்நுட்பங்கள் வளரும். விவசாயம் ஒரு பெருமை மிக தொழிலாக மாறும். விவசாயத்தில் லாபம் பெருகும். தண்ணீர் பற்றிய நிலைப்பாடு நம்ம எல்லாருமே டிவியில் பார்த்துருப்போம். நிறைய பெண்கள் வீட்டில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து போகிறாங்க. அங்கே ஒரு பெரிய குழி வெட்டி வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சோல ஊர்ன ஒரு குடம் தண்ணிக்கு ஒரு ஊரே காத்திருக்கு. தமிழ்நாட்டில் பல ஊரில் இன்றைய நிலவரம் இதுதான். ஆனால் அந்த கோலா நிறுவனங்கள் தாமிரபரணியில் தினமும் 3 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்குது. குடிமக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை, ஆனால் கோலா நிறுவனங்களுக்கு தடை இல்லாமல் தண்ணி கிடைக்குது. இதுதான் திராவிட ஆட்சியோட சாதனை. இந்த கோலா நிறுவனங்களுக்கு பல்லாயிரம் லிட்டர் தண்ணி 1 ரூபா 2 ரூபாய் கிடைக்கும். ஆனால் அதே தண்ணி நமக்கு வரும்போது 1 லிட்டர் 20 ரூபா. நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் அறிக்கைப்படி குடி தண்ணீர் விற்பனைக்கல்ல, தண்ணீர் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்தில் கிடைக்கிற மழை தண்ணி 4000 TMC. அதில் நாம் பயன்படுத்துகிற நீரோட அளவு 1500 TMC. கடலில் போய் கலக்கிற தண்ணியோட அளவு 2500 TMC. ஆறுகள்லேருந்து நமக்கு கிடைக்கிற தண்ணீரோட அளவு 850 TMC. கிணறுகள் மூலம் நமக்கு கிடைக்கிற தண்ணீரோட அளவு 450 TMC. நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிற தண்ணீர் எல்லாமே சரியாக பயன்படுத்தினா நீர் பற்றாக்குறையே இருக்காது. ஆனால் நீர் பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு அண்டை மாநிலங்களில் நீருக்காக கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். சீமானண்ணன் எப்போவுமே சொல்கிற மாதிரி நமது நீர் வளங்களை சரியாக பராமரித்தாலே நமது நீர் தேவைகளை நாமே நிறைவு செய்து கொள்ள முடியும். இந்த முறை வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நொடி யோசிங்க.
உலகத்தில் வாழ்கிற அனைத்து உயிர்களையும் மனிதர்களால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை குறித்து சிந்திக்க முடியும். நாம் மட்டும் வாழ்ந்து தீர்க்கிற அளவுக்கு இந்த பூமி நமக்கானதல்ல. இந்த பூமி இப்போ இருக்கிற, இனிமேல் வரப்போகிற அனைத்து உயிர்களுக்குமானது. வருங்கால தலைமுறையை மனசில் வச்சு ஏரி குளங்களை உருவாக்கிட்டு போன தமிழர்கள் மரபில் வந்தவங்க நாம. நமது வருங்கால சந்ததிகள் வாழ, தமிழ்நாட்டில் தமிழ் வளர, தமிழர்கள் செழித்து வாழ ஒரு பச்சை தமிழனின் ஆட்சி தான் வரணும். சிந்தித்து வாக்களிப்போம். நாம் தமிழர்.